வாழ்க்கையில் பெரும் நன்மைகள் நடப்பதற்கு முன்னால் அது தாமதமாவது போலதான் ஒரு அறிகுறிகள் தோன்றும். ஆனால் முருகன் இப்பொழுது உனக்கு சொல்லக்கூடிய வாக்கு என்ன தெரியுமா? அதற்கான நேரம் வந்துவிட்டது. சரியான நேரம், கிடைப்பதற்கான நேரம். இப்பொழுது உன் நம்பிக்கை குலையாத பொழுது நீ கேட்டது இப்பொழுது உனக்கு கையில் வந்து சேரும். சில சமயம் ஒரு நாளில், சில சமயம் ஒரு மாதத்தில், இப்படி பலருக்கு தள்ளி போய் கொண்டே இருக்கின்றது. ஆனால் உன்னுடைய வேண்டுதல் இன்றைய தினத்திலேயே உறுதி செய்யப்பட்டிருக்கின்றது. மனிதர்களை கருவியாக பயன்படுத்தி வாய்ப்புகளை தானாக கொடுத்து அனுப்புகின்றான் இறைவன். நீ எதிர்பார்த்தது மனிதர்களின் கைகளில் இருந்து வரும் போல தோன்றுமானால் உண்மையில் அது முருகனுடைய அருளால் முருகனின் கரங்களிலிருந்து கொடுத்தனுப்பப்படுவது. நீயே நினைக்காத வழியில் உனக்கு தேவைப்படும் அத்தனையும் வந்து சேரும் பொழுது சில சமயம் அதிர்ஷ்டசாலி என்று நீயே உன்னை நீ நினைத்து பெருமைப்பட்டு கொள்வாய். அந்த அளவிற்கு மூடிய கதவுகள் எல்லாம் ஒவ்வொன்றாக திறந்து உன் வாழ்க்கையில் ஆச்சரியங்கள் இனி நிறைந்து காணப்படும். முருகன், நான் உன்னை அன்போடு பாதுகாக்கின்றேன். முடியாது என்று நீ விட்டுவிட்ட விஷயத்தை முடியும் என்று நான் உன்னை கையில் எடுத்து முடிக்கவும் வைக்கின்றேன். உன் பிரச்சனைகளுக்கு எல்லாம் உள்ளமைதி கொடுத்து சமாளிக்கும் வலிமையை நானே தருகின்றேன். உன் அருகிலுள்ளவருடைய மூலமாக உனக்கு ஆறுதலையும் ஆதரவையும் நான் கொடுத்து அனுப்புகின்றேன். முக்கியமாக உன் வாழ்க்கையில் தடைகளை அகற்றக்கூடிய சுலபமான பாதையை இந்த முருகனுடைய அருள்தானே காண்பித்து கொண்டிருக்கின்றது. நம்பிக்கை என்பது விதை. நீ அதை முருகனுடைய பாதத்தில் வைப்பாயானால் அது மரமாக வளர்ந்து உன் கரத்திற்கு பலனை தரும். நம்பிக்கை குலையாமல் இருந்தால்தானே மனமானது வலிமையாகும், சிந்தனையானது நேர்மறையாக மாறும். அப்படி நீ நம்பிக்கையை குறைத்து கொள்ளாமல் இருந்ததன் காரணமாக உன் முயற்சியில் இருந்த அத்தனை தடைகளையும் உடைத்தெறிந்து நீ முன்னேறுவதற்கான வழியை இப்பொழுது உன் கண்களில் நான் காண்பிக்கின்றேன். இறைவன் உன் கைகளில் வைக்க வேண்டிய அந்த சரியான தருணத்தை தானாகவே உருவாக்குகின்றான். நீ காத்திருப்பது வீண் போகாமல் உன் கனவுகள் எதுவுமே மாறுபடாமல் அப்படியே நடப்பது உனக்கு ஆச்சரியத்தை கொடுக்கும். என் அருள் முழுமையாக உன்னிடம் வந்து சேர்ந்ததற்கான அறிகுறிதான் அது. உன்னுடைய மனம் எந்த அளவிற்கு சந்தோஷத்தை காணப்போகின்றது என்பதை இப்பொழுது நான் சொல்லட்டுமா? நினைத்த இடத்திலிருந்து உன்னை சாதாரணமாக தேர்வு செய்து சரியான வாய்ப்பை எல்லாம் கொடுத்தனுப்பி உன் முயற்சிக்கு பெரிய வாய்ப்பை கொடுத்து வெற்றியை நிலைத்து நிற்க இப்பொழுது தானாகவே சூழ்நிலை ஏற்படும். சிக்கல்கள், புரிதல் இல்லாமல் இருந்தது, பிரச்சனைகள், இப்படி உன்னை மனதை வாட்டி வதைத்த விஷயங்கள் எல்லாம் உன்னை விட்டு அகன்று நீ நிம்மதியை பெறுவாய்.
நீ அமைதியை பெறுவாய். உறவுகள் மீண்டும் மலரும். பாசங்கள் மீண்டும் வேரூன்றும். யாராவது உன்னை விட்டு பிரிந்திருந்தால் எதிர்பாராத விதத்தில் மீண்டும் உன்னை வந்து அணுகுவார்கள். நீ உன்னுடைய உடல் வலிக்கு மருந்து தேடுகின்றாய். நீண்ட நாள் காத்திருந்த அந்த ஆரோக்கிய முன்னேற்றமும் இப்பொழுது வரும். மருத்துவரின் கைகளில் சிகிச்சை இருப்பதாக தோன்றினாலும் அதற்கு பின்னால் இருக்கக்கூடிய அருள்தானே செயலில் இருக்கின்றது. உன் மனதில் இருக்கும் பயத்தை நான் அகற்றுவேன். உன் உடலுக்கு தேவையான சக்தியை, உன் மனதிற்கு தேவையான வலிமையை இந்த முருகன் நான் தருவேன். உன் கையிலுள்ள சிறிய தொகை பெரிதாகி வரும் வழிகளை நான் உனக்காக திறப்பேன். செலவுகள் குறைந்து வருமானம் பெருகும். முன்னேற்றம் உண்டு. நல்லது நடக்கும்.